அனைவருக்கும் வணக்கம். என் டிஃபன் வந்து சட்டுன்னு பண்ணணும் அப்படின்ற ஒரு உங்களுக்கு யோசிச்சுன்னு வச்சோங்களேன், அது வந்து டக்குன்னு நம்ம வீட்டில் உப்புமா பண்ணுறதுக்கு ரவை இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு டிஃபன் பண்ணலாம். ஆனால் உப்புமானா யாருக்குமே பிடிக்காது இல்லைங்களா, அதனால் அதுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு டிஃபன் இப்போ பண்ண போகிறோம். ரவா ரொட்டி ஈஸியாக செய்யக்கூடிய, ஆனால் வந்து கொஞ்சம் இது மட்டும் ப்ரிப்ரேஷன் மட்டும் கொஞ்சம் கேரட் துருவி வச்சுக்கணும். இது வந்து குடமிளகா, நம்மக்கிட்ட வந்து வெஜிடபிள்ஸு உருளைக்கிழங்கு கூட துருவி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், இது வந்து கருவேப்பிலை. இது வந்து நான் வந்து புதினாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துகிட்டு வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இது வந்து பாருங்கள் குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி கேரட் சேர்த்துக்கலாம். இதில் எல்லாம் கலர்ஃபுல்லாக இதெல்லாம் சேர்த்துட்டு ஜீரகமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா ஒரு 2 காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றதுன்னா கொஞ்சம் அதிகமாக, இல்லைன்னா இதில் ஒன்று, இது வந்து 2 பச்சை மிளகா இருக்குது, நம்ம ஒன்று கூட போட்டால் போதும், காரம் வேணான்னாக்கா. கொஞ்சம் இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டு நம்ம ஃபஸ்ட்டு பவுலில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 200 அளவுக்கு ரவா, பாம்பே ரவா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் வந்து இவன் வந்து ஒரு 200 அளவுக்கு எடுத்துகிட்ருக்கேன். 200 கிராம்ஸ் எடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 7 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்தால் கூட இது வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்றதுக்கு மேக்ஸிமம் 8 o'clock முடிச்சிடலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டாச்சு. கொஞ்சம் இதெல்லாம் தேங்காய் துருவல் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டுக்காக தேங்காய் துருவலும் கொஞ்சம் சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3-4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதில் தயிர் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் தயிர் வீட்டில் அவைலபிளாக இல்லைன்னா தண்ணியில் கூட இது வந்து கலந்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து தண்ணி விட்டு இது ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நம்ம வந்து இது வந்து விருப்பப்படுறவங்க இதோட ஆனியன் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆனியன் சேர்க்கலை, இதுவே உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கட் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ பாருங்கள், இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நான் கொஞ்சம் தயிரும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு ஈரத்தன்மை நல்ல ஒரு இது இருக்குது. இப்படி இருக்குங்களா, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்து கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கலாம். அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கும் இல்லாமல் தோசையை விட கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக. இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து ஒரு 10 நிமிஷம் இதை வந்து ஊற வைக்க போகிறோம். 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இப்படி இருக்கும்போது நல்லா தட்டுறதுக்கு வரும் இது. இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதை 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி எடுத்து வாழை இலையில நல்லா இப்படி நல்லா பாருங்கள், லூஸாக தான் இருக்குது. அதனால தட்டுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. எவ்வளோ ஈஸியாக வருது பார்த்திங்களா? நல்லா நம்ம வந்து இதை வந்து நல்லா மெலிசாக வேணும், மெலிசாக நல்லா தட்டிக்கலாம். வாழை இலை எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா தட்டிக்கலாம். இதை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரவா ரொட்டி. இந்த மாதிரி தட்டிட்டு பாருங்கள், சூப்பராக தட்டிட்டோமா. நம்மளுக்கு வாழை இலை வீட்டில் இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கவர், ஆயில் கவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் கூட நம்ம அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது தட்டி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கல் இது வந்து பற்ற வச்சுக்கலாம். இலையில பாருங்கள், இப்படி தட்டிட்டு இதை நம்ம எடுத்து நல்லா மேலே இப்படி போட்டு ஒரு நிமிஷம் விட்டுடணும். இலையோடு இப்படி விட்டுட்டோம்னா ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். விட்டுட்டு நல்லா செட் ஆகட்டும். ஒரு செகண்டு, ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தால் இப்போ இது அப்படியே நல்லா வேக விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு வந்து நெய் விட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் இது மேலாக்க. இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் தான். ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் போட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதை பாருங்கள், கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சு நல்லா வேக விடலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு திரும்பவும் எதனா ஆயில் வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கம் வேக விட்டு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போவே நல்லா மொறுமொறான்னு வெந்திருக்கு இந்த பக்கம். சூப்பரான பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் போடுறதுக்கு இது ரெடியாக இருக்குது. அருமையான ஒரு ரவா ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அப்படியே பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம கோஸ் போட்டு பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு துருவி பண்ணிக்கலாம். கோஸும் சேர்த்திங்கன்னா கூட இன்னும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டவங்க ஆனியன் சேர்த்திங்கன்னா அதோட பிரமாதமாக இருக்கும். சூப்பரான ஒரு ரவா ரொட்டி ரெடி. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது அவசரமாக செய்கிறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய டிஃபன் இது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.